என்ன தான் உங்க சட்டம் இருந்தாலும் இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணுவீங்க?
எல்லாரும் 1.5 லட்சம் கொடுத்துட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னாங்க. அதுக்கும் நாங்கள் ஒத்துக்கணும். அதுக்கும் நாங்கள் ஒத்துட்டு இன்னும் நீங்கள் வீடு தரலாம், அது என்ன அர்த்தம்?
அவன் எல்லாரையும் விட்டுறானுங்க. அஜித் குமார் அடிச்சு சாவடிச்சு அவனை விட்டான். இந்த பொண்ணு செத்து போச்சு அவனை விட்டான். முந்தா நேத்துக்கு அந்த பையன் கவின் செத்து போய் அவனை விட்டான். இன்னைக்கு வந்து போலீஸ்காரன் வந்து என்ன புடிச்சு போறான், எதுக்கு என் வீட்டை வந்து நான் வந்து பாதுகாக்க நிக்கிறேன், என்ன புடிச்சுன்னு போய் உள்ள வாங்குற அவன்.
போமா வரோம், ஏன் வரீங்க அங்க பின்னாடி? ஒரு மாதிரி கேவலமா பேசுறாங்க சார். எங்க வீட்டை எங்க நாங்க கேக்குறோம், ஓட்டு போட மட்டும் நாங்க தேவை லிஸ்ட்ல வேணும். இப்ப எங்களுக்கு தர மாட்டீங்களா?
நாங்களா 35 வருஷத்துக்கு மேலே இருக்கிறோம் தெரியுமா? எங்கள் வயிறு என்னமோ அப்படி எரியுது. எங்களுக்கு வீடு கொடுத்துட்டா நாங்கள் போயிடுவோம், இல்லை கிஸ்தால ஊற்றின்னு கொளுத்தின்னு இங்கே சாவேன் நான் தெரியுமா? ஏன்னு என் பிள்ளைங்க பேர பிள்ளைங்கெல்லாம் இருக்குதுங்க. அதுங்கெல்லாம் வந்து தங்கத்தாலியா? நாங்கள் ரோட்டில் இருந்தால் ரோட்லேயே தங்கணுமா சொல்லுங்க?
என் புள்ள சேர்த்துட்டாயா, இந்த மருமக தான் மரம் சேர்த்து கட்டி ஊற்றுது சார். ஐயா என்ன ஆத்துறீங்க ஐயா? நான் இருக்கிற இடத்த சுற்றி பற்றிக்கிறவங்க காப்பாற்றுறாங்க கொஞ்சம். எனக்கு என்ன புரிஞ்சுக்குதுன்னா, எனக்கு தான் இடம் வேணும் தானே, அந்த இடம் வந்தால் போதும். ஏதாவது எட்டாவது ஊற்றுத குடிச்சிட்டு ஊற்றி கட்டுது.
அவங்க வந்து 2023 வந்து வீடு எழுதுறப்ப அவங்க என்னன்னு சொன்னாங்க, இது போல் வாசல் இருக்கவங்களுக்கு வீடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் எங்களுக்கு வரல. அந்த எங்களுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் வராத பட்சத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் காவை அடிச்சிட்டு இருக்குது, அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு மறியல் பண்ணி எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு நாங்கள் போய் நின்னோம். அதுவே அந்த வீடு வேணுன்றதுல நாங்கள் ஒரு வருஷம் நாங்கள் ட்ரை பண்ணோம். நாங்கள் ஜனங்க மொத்த பேரும் ட்ரை பண்ணோம். அப்போ என்ன பண்ணாங்க, இருமா எழுதுறோம் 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 எழுதுறோன்னு சொல்லி அப்புறம் எங்களுக்கு எழுதலை. 1 மந்த்துக்கு முன்னாடி udhayanithi stalin வந்து உங்களுக்கு பத்திரம் தராருமா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு நாங்கள் போன எல்லாமே ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. அப்போ போகிறப்ப அவர் கையால் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே பத்திரம் கொடுத்தாங்க. ஆனால் பத்திரம் கொடுத்துட்டு இப்போ என்னன்றாங்க, உங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாமே இருக்குது எங்ககிட்ட. இது உதயநிதி பார்க்கணுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்த ஐடிங் கார்டு. இது நான் காசு கட்டின பில்லு. இது நான் காசு கட்டின பில்லு. இது வீட்டு அலாட்மெண்ட் பேப்பர். என்கிட்ட எல்லாமே ஒரிஜினல் இருக்குது என்கிட்ட. ஆனால் இப்போ என்னன்றாங்க, உனக்கு வீடு கிடையாது அப்படின்றாங்க. இப்போ 13 பேர் நிற்கிறாங்கன்னா 13 பேரையும் வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பத்திரம் வந்த வச்சு எனக்கு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த எனக்கு 13னா 12 பேரும் வந்து இப்போ கேட்குறாங்க வீடு. அப்போ அவங்க கேட்குறப்ப என்னன்றாங்க, உங்களுக்கு வீடு கிடையாது, நேற்று வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு வீடு கிடையாது அப்படின்னாங்க. இப்போ கவர்மெண்ட்டை வச்சு அவங்க எல்லாத்தையும் எடுத்து வெளில வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் எங்கே போவோம்?
எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது சார். எங்ககிட்ட எல்லாமே இருக்குது. எல்லாமே இருந்தோம் எங்களுக்கு அலாட்மெண்ட் இல்லைன்றாங்க. டோக்கன் கொடுத்து, போர்டு கொடுத்து, எங்களுடைய அட்ரஸ், எங்களுடைய பேர், வீடு நம்பர் கொடுத்து, ஸ்லேட்டில் ஃபோட்டோ பிடிச்சிட்டு இப்போ எங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்கிறாங்க சார். எங்கள் வீடை காலையில் சொன்னாங்க, வீடை இடிக்க மாட்டோம், வீடை கொடுக்காம உங்களோட வீடை நாங்கள் இடிக்க மாட்டோம்னு சொன்னவங்க இன்னைக்கு வீடை இடிச்சிருங்க, உங்ககிட்ட இவ்வளோ ப்ரூஃப் இருக்குது, உங்ககிட்ட வீடு இவ்வளோ ப்ரூஃப் இருக்குது, நீங்கள் என்னைக்கெல்லாம் உங்களுக்கு வீடு இருக்குன்னு சொன்னவங்க வீடை இடிச்சிட்டு இன்னைக்கு போய் நாங்கள் நின்று கேட்குறோம். அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு தெரியாது, நீங்கள் போய் ஸ்லம்போட போய் பாருங்கன்றாங்க சார். இதான் சார் எங்களோட நிலைமை. இப்போ எங்களுடைய சாமான் சட்டி நீங்கள் பார்த்தா தெரியும், நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணுங்க சார். எங்களோட சாமான் மொத்தமாக வெளியே தான் சார் இருக்குது. சின்ன கை குழந்தைங்க, எனக்கு ஒரு கை குழந்தை இருக்குது, எங்கள் நாத்தனாருக்கு ஒரு கை குழந்தைங்க இருக்குது. எல்லாரும் நேற்று நைட்ல நீங்கள் தான் சார் படுத்துட்டு இருக்கோம். இதே ஏரியாவில் தான் சார் படுத்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல இதுக்கப்புறம் நாங்கள் படுக்க முடியாது. ஏன்னா என்ன பூச்சி வரும், என்ன பாம்பு வரும், பூரா வரும் எங்களுக்கு தெரியாது. ஜோனில் போய் படுத்தா துரத்துறாங்க சார். ஏன் நீங்கள் இங்கே வந்து படுக்கிறீங்கன்னு எங்களை நேற்று நைட்டு துரத்துனாங்க சார். அங்கேருந்து திருப்பி வந்து மறுபடியும் இங்கே தான் சார் வந்து நாங்கள் படுத்தோம். எல்லாரும் இருந்து பாதி பேருக்கு மேலே அலாட்மெண்ட் கொடுத்தோம், வீடு இல்லைன்றாங்க. அலாட்மெண்ட் அந்த போர்டு வச்சவங்களுக்கும் வீடு இல்லைன்றாங்க சார். எங்களோட நிலைமை ஃபுல்லாக திண்டாட்டத்தில் இருக்குது சார். இப்போ எங்களுக்கு வீடு இல்லாமல் எங்களால் எங்கேயுமே போக முடியாது சார். இதான் சார் நாங்கள் இருந்த இடம், வளர்ந்த இடம் எல்லாமே இங்கே தான் சார். எங்களுக்கு வீடு வேணும் சார். உங்களால் முடிஞ்ச உதவி எங்களுக்கு பண்ணுங்க சார்.
பாக்குறவங்க மாதிரி வீடுன்றாங்க. அந்த வீட்டுல தான் ஒரு ஆளுக்கு 3 பிள்ளை பிறக்கும், 4 பிள்ளை, அதுங்க ஸ்கூல்ல வளர்ந்து ஸ்கூலுக்கு சேர்த்து அதுங்க கல்யாணம் பண்ணி அதுங்க தலைமுறை நாங்க பாக்குறோம்.
தயவு செஞ்சு உங்களால் இது மூலியமா எங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதை உங்களால் முடிஞ்ச எங்களுக்கு பண்ணி கொடுங்க சார். எல்லாருமே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். எல்லாருக்குமே உங்களால் முடிஞ்சதை எங்களுக்கு பண்ணி கொடுங்க சார்.
நாங்களாம் என்ன சொல்லலாம், மனுஷாலே இல்லையா? நீங்கள் தான் மனுஷாலா? நாங்கள் மனுஷாலே இல்லையா உங்களுக்கு? சொல்லு. நேற்று வரைக்கும் லிஸ்ட்டு இருந்தது, இன்னைக்கு லிஸ்ட்டு இல்லைன்னா அப்போ யார் தில்லுமுள்ள ஆக்கத்து? சார் உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எங்களுக்கு தயவுசெய்து வீடுங்களை குத்துருங்க, இல்லைன்னா நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம் சார்.
யாருமே உண்மையா பேச மாட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மா வந்துச்சுமா, உங்களுக்கு வந்துச்சு, தருவோம் தருவோம். 2 நாள் பொறுத்து என்ன சொல்றாங்க, நீங்க அந்த சாரை போய் பாருங்க, படிக்கட்டுல ஏறுறோம், ஓடியாரோ ஏறுறோம், எத்தனை வாட்டி ஏறுறது ஓடி ஏறுறது, போய்கின்னு வந்துதான் இருக்கிறோம். ஆனா எந்த இதுவும் கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது, ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. முதல்ல போமா வரோம், ஏன் வரீங்க அங்க பின்னாடி ஒரு மாதிரி கேவலமா பேசுறாங்க சார். எங்க வீட்டை எங்க நாங்க கேக்குறோம், ஓட்டு போட மட்டும் நாங்க தேவை லிஸ்ட்ல வேணும், இப்ப எங்களுக்கு தர மாட்டீங்களா? ஆ, நாங்க ஓட்டுக்காரமா செல்வி ராணி செல்வோன்னு என் பேர் வருது, என் அப்பன் பேர் வருது, ஆத்தா பேர் வருது, இதுல வரலையா? என் அப்பா செத்து 4 வருஷம் ஆகுது, இப்ப எங்க அப்பா இல்ல. என் தம்பி செத்து 4 வருஷம், அவர் செத்து 43 நாள்ல அவர் செத்துட்டாரு. இப்ப என் தம்பி இல்ல, அப்பா இல்ல, எங்க அம்மாங்கிறாங்க. இப்ப எங்க அம்மா என்ன விட்டு எங்க போவாங்க, அவங்கள விட்டு நான் எங்க போய், என் தம்பி வீட்டுல போய் நான் இருக்க முடியும்? என் பக்கத்து வீட்டுல நான் ஒண்டியாகிறேன், என் தம்பி இருந்தான். இப்ப என் தம்பி வீட்டுல போய் நான் இருக்க முடியுமா சார்? நான் கொஞ்ச நேரம் இப்படி படுக்கலாம், ஒரு ட்ரெஸ் மாத்தலாம், அவங்க எதிர்க்க நான் இருக்க முடியுமா? எனக்கு நியாயம் வேணும் சார். எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது சார். நான் சார் இங்க பாருங்க சார், என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு சார். ஆதார கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா வெயிட் பண்ணு. நான் எதுக்கு சார் வெயிட் பண்ணணும்? என்ன ஏன் வெயிட்டிங் லிஸ்ட்ல போடுறீங்க? நான் எதுக்கு வெயிட் பண்ணணும்? என் உரிமை நான் கேட்கறேன், எனக்கும் கொடுங்க.
என்ன தான் உங்கள் சட்டம் இருந்தாலும் இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணுவீங்க சொல்லு.
எவ்வளவு போராடினாரு ஓட்டுக்கோசம்.
இல்லையா உங்களால் முடியல, உங்கள் கையில நாங்கள் வரோம். முதலமைச்சராண்டியா வரோம், முதலமைச்சராண்டியா வரோம் சார். இத்தனை வருஷத்துக்கு நாங்கள் இருக்கிறோம். அதான் அரிசி வாங்குற ஓட்டு இது பாருங்க சார் நீங்களே. ஆனால் எங்கள் வயிறு எரியுது சார், எரியுது சார். இதெல்லாம் இடிச்சிடுவேன் எங்கள் வீடு. எங்கே சார் படுப்போம் நாங்கள்?
சொல்லுங்க, எங்க படுகுது நாங்க? உங்க வீட்டில் வந்து நாங்கள் படுக்க முடியுமா? சொல்லுங்க சார்.
ஸ்டாலின் ஆட்சி நடக்குது, உதயநிதி ஆட்சி நடந்துட்டு இருக்கு, சேகர் பாபு, ஐட்ரீம் மூர்த்தி எம்எல்ஏ எல்லாமே இங்கே வந்து அவங்க ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அது அறிவிப்பு கொடுக்கல, அது ஒரு தப்பு. ரெண்டாவது நாம நம்ம வந்து கொலை பண்ணுற மாதிரி இவங்க அவன் எல்லாரையும் விட்டுறானுங்க. அஜித் குமார் அடிச்சு சாவடிச்சு அவனை விட்டான், இந்த பொண்ணு செத்து போச்சு அவனை விட்டான், மூணா நேற்றுக்கு அந்த பையனை கவின் செத்து போய் அவனை விட்டான்.
கவின்
இன்னைக்கு வந்து போலீஸ்காரன் வந்து என்ன புடிச்சு போறான், எதுக்கு என் வீட்டை வந்து நான் வந்து பாதுகாக்க நிற்கிறேன், என்ன புடிச்சுன்னு போய் உள்ள வாங்குறான் அவன். நானமும் வந்து வன்முறை பண்ணுற மாதிரி என்ன வந்து கேட்குறான்.
கொலை பண்ற மாதிரி இவங்களை இது பண்றாங்க.
நம்ம எல்லாரும் புடிச்சுன்னு போய் உள்ளே போடுறதுல அவங்க வந்து ஸ்ட்ராங்காக நின்றுக்கிறான் அவன். எதுக்குன்னா ரெண்டு பேருமே ஃப்ராடு தான். கார்பரேஷன் கேட்டாக்கா ஸ்லம் போர்டுன்றாங்க. ஸ்லம் போர்டு ஒரு மக்களுக்கு கரெக்டான பணியை வந்து எடுத்துன்னு போய் நடைமுறைப்படுத்தி அவங்களுக்கு வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்குறது தான் வந்து ஆட்சி, கரெக்டாக நல்ல முறை ஆட்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த தப்பு, ரெண்டாவது எல்லா வீடுமே காலி பண்ணதுக்கப்புறம் தான் டெமாலிஷ் பண்ணணும். எல்லா வீடுமே காலி பண்ணி தான் டெமாலிஷ் பண்ணணும். ஒரு வீடு காலி பண்ணி ஒரு வீடு குத்தி விடுறது, ரெண்டாவது வீடு பண்ணி ரெண்டாவது வீடு குத்தி விடுறது, இது எந்த கணக்குன்னு நம்மளுக்கு ஒன்றுமே புரியல.
மீதி எங்க போவாங்க?
ரெண்டாவது சரி நீ டெமாலி பண்ணிட்டியா, 300 வீடு இருக்குது, 200 வீடு காலி பண்ணிட்டேன், 100 வீடுக்கு நீ வந்து கரண்ட் கொடுக்கணுமே, 100 வீடு கரண்ட் கொடுக்கணும்ல, நீ எல்லாரும் வீடு பண்ணா 100 வீடு என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் விட்டு ஏம்பா ரோடு கொடுக்குறீங்க, ரேஷன் கார்டு கொடுக்குறீங்க, அரிசி கொடுக்குறீங்க, பருப்பு கொடுக்குறீங்க, லைட்டு போடுறீங்க, நிவாரணம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு தேவைன்றதெல்லாம் எங்கள் ஓட்டுக்காக எல்லாமே பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வீடு கொடுக்கும்போது மட்டும் வந்து எல்லாமே வந்து என்ன கதை இது?
இடஒதுக்கீடுக்கு ரொம்ப.
இப்போ எல்லாமே வந்து இங்கே போராட்டம் பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்கன்னா போலீஸை வச்சு அடிச்சு தொத்துறீங்க. என்ன இந்த ஆட்சியே முதல்ல கேவலமாக, அது ஆட்சியே சரியில்லை சொல்லிட்டாங்க. நம்ம என்ன நம்ம நம்பி நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன்னா ஒரு குடும்பம் வாக்கு கொடுத்தா ஒரு ஊர். இதே மாதிரி பாதிக்கப்பட்ட எல்லாருமே வந்து வானா வானா நான் அவனுக்கு போடுறேன் இவனுக்கு ஓட்டு போடுறேன், அப்புறம் என்ன ஆகும்? நீ எத்தனை நாள் தான் நீ கள்ள ஓட்டு போடுவ? நீ எத்தனை நாள் கள்ள ஓட்டு நீ போட்டு நீ சாதிக்க முடியும் உன்னால? முஞ்சு ஆல்ரெடி முஞ்சி கலைஞர் போகும்போதே பாதி முஞ்சிச்சு, இவரு ஸ்டாலின் வரும்போதே பாதி முஞ்சிச்சு. உதவி எப்பா ஸ்டாலின் அது பரவாயில்லப்பா, எல்லாமே வந்து ஒரு ஒரு பகுதி அதுலேருந்து இதுலேருந்து ஒரு ஒரு பொறுப்புலேருந்து வந்தா போலப்பா. உதயநிதி வந்தா போலல, எல்லாமே பண்ணுறா போலல, இப்போ வந்தா போல. இப்போ அதுவே பார்த்தா இன்ப நிதியை வந்து தூக்கி வந்து உட்கார வச்சிட்டாங்க. நீங்கள் பண்ணுங்க, உங்களை நான் எதுவும் வேணாம்னு சொல்ல, மக்களுக்கு தேவையானது கரெக்டாக பண்ணுங்க. உங்களை யாருன்னா நோண்டுருமா? எங்கள் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அதை தான் கேட்குறோம், வேற எது கேட்குறோம்?
எங்க இதுதான் நாங்க கேக்குறோம், உங்களுக்கு எதுவுமே கேட்கலையா?
ஒருத்தர்னா பரவாயில்லப்பா, 4 பேர் அடிப்பேன், 10 பேர் இது பண்ணுவேன், ஒரு ஊரே செத்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? நீ சும்மா வந்து ஃபோன் பண்ணி ஸ்டாலின் வந்து கேட்பா போல, அம்மா பரவாயில்லையம்மா, உடம்பு பரவாயில்லையம்மா, ஃபோன் பண்ணி விசாரிச்சா போதுமா, புள்ள வருமா பொண்ணு வருமா?
உதயநிதி நான் சொன்னது வந்து எல்லாருக்கும் வீடு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்தோட தொகுதி ஐடி மூர்த்தி அண்ணா வந்து என்ன, உங்களுக்கு வீடு கிடைக்காம உங்களுக்கு வீடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை சொல்லிட்டு நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கிட்ட போய் நாங்கள் அதை சொல்லிட்டு 1 இயருக்கு அப்புறம் நாங்கள் ஒரு ரிட்டர்ன் போய் நாங்கள் கேட்குறப்ப எல்லாரும் 1.5 லட்சம் கொடுத்துட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னாங்க. அதுக்கும் நாங்கள் ஒத்துக்கணும். அதுக்கும் நாங்கள் ஒத்துட்டு இன்னும் நீங்கள் வீடு தரலாம், அது என்ன அர்த்தம்? இங்கே மழை பெஞ்சா காவை அடிச்சிக்குது, அது எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆள் கிடையாது. இத்தனை நாளாக நாங்கள் தண்ணியில் நடக்கிறோம். அந்த தண்ணியை உள்ளலாம் தண்ணியில் நடக்கிறாங்களே, இந்த இதெல்லாம் வருது, தண்ணியை எடுப்போன்ற எண்ணம் யாருக்கும் வரல.
மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படும் துணை முதலமைச்சரே வந்து உங்களுக்கெல்லாம் வீடு இருக்குது, நீங்கள்லாம் ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கான அத்தாட்சியும் என்கிட்ட இருக்குது. இதுக்கு துணை முதலமைச்சரும் சரி முதலமைச்சரும் சரி எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். உங்ககிட்ட தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே வந்து நான் வந்து இல்லை ஃபேக்காக கேட்கல, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க, ஸ்மார்ட் கார்டு இருக்கான்னு பாருங்க, இங்கே எத்தனை வருஷம் வாழ்ந்துருக்காங்க பாருங்க, சின்ன வயசுலேருந்து ஸ்கூல்லேருந்து படிச்சிருந்து காலேஜ்லேருந்து எஜுகேஷன் ஆனது வரைக்கும் எல்லாமே ப்ரூஃப் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க, கொடுங்க. ஒரு நாளில் மொத்த இதையும் இடிச்சு தள்ள உங்களுக்கு ஒரு நாள் வீடு தர முடியாதா? அதுதான் கேட்குறேன். எல்லாருக்குமே வீடு வரணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை.